உலக புகழ்பெற்ற நூற்று இருபத்தி ஆறாவது மலர் கண்காட்சி மே மாதம் பத்தாம் தேதி முதல் இருபதாம் தேதி வரை நடைபெறும். மலர் கண்காட்சிக்காக தயார் செய்யப்பட்ட முன்னூற்று எண்பத்தி எட்டு ரகங்களில் அறுபத்தி ஐந்து ஆயிரம் மலர் தொட்டிகளை மலர் மாடத்தில் காட்சிப்படுத்தும் பணியை மாவட்ட ஆட்சியர் மு. அருணா துவக்கி வைத்தார். மே பத்தாம் தேதி ரோஜா கண்காட்சி நடத்தப்படும் என அறிவிப்பு. இந்த ஆண்டு மலர் கண்காட்சி சிறப்பம்சமாக பத்தாம் தேதி மற்றும் இருபதாம் தேதி லேசர் லைட் ஷோ காட்சிப்படுத்தப்படும். மலைகளின் அரசி என அழைக்கப்படும் மலை மாவட்டமான நீலகிரி மாவட்டத்தில் ஆண்டுதோறும் மே மாதம் கோடை சீசன் காலமாகும். இந்த காலகட்டத்தில் லட்சக்கணக்கான சுற்றுலா பயணிகள் குளு குளு காலநிலை அனுபவிக்க உதகைக்கு சுற்றுலா வருவது வழக்கம். அவ்வாறு உதகைக்கு வரும் சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் ஆண்டுதோறும் மலர் கண்காட்சி உட்பட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்தப்படுவது வழக்கம். இந்த ஆண்டு மே மாதம் நூற்று இருபத்தி ஆறாவது மலர் கண்காட்சி மே மாதம் பத்தாம் தேதி முதல் இருபதாம் தேதி வரை பத்து நாட்கள் உதகை அரசு தாவரவியல் பூங்காவில் நடைபெற உள்ளது. இதற்காக தயார் செய்யப்பட்ட முப்பத்தி ஐந்து ஆயிரம் மலர் தொட்டிகள் geranium, balsam, lisianthus, salvia, daisy, cyclamen மற்றும் பல புதிய ரக ornamental grass, oriental lily, orchid, anthurium போன்ற எழுபத்தி ஐந்து இனங்களில் முன்னூற்று எண்பத்தி எட்டு வகையான ரகங்கள் சுற்றுலா பயணி பார்வைக்கு விருந்தாக அடுக்கி வைக்க ஏற்பாடு செய்யப்பட்டது. அதன்படி மலர் கண்காட்சிக்காக மலர் அலங்காரத்தை மலர் மாடத்தில் மலர் தொட்டிகளை அடுக்கும் பணியை மாவட்ட ஆட்சியர் மு. அருணா துவக்கி வைத்தார்.
ஃப்ளவர் ஷோ வந்து இந்த வருஷம் அட்வான்ஸ் பண்ணியிருக்கோம். டென்த்தில் ஆரம்பிக்குது. டென்த் ஆஃப் மே ஆரம்பிச்சு டுவெண்ட்டியத் ஆஃப் மே முடியுது. ஸோ டென் டேஸ் வந்து இந்த ப்ரோக்ராம் இருக்கிறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் ரெண்டு அடிஷ்னல் ப்ரோக்ராம் வச்சுருக்கோம். One is rose show. Rose ஷோவும் இந்த வாட்டி பண்ணுறோம். We are starting on tenth and ending on nineteenth. Plus வந்து நம்மளோட ஃப்ரூட் ஷோ இருக்குது. Fruit show starts on twenty fourth and ends on twenty six. So இது மூணு ஷோ இந்த வருஷம் நடத்துகிறோம். ஸோ இந்த வருஷம் நடத்துறதுல வந்து இந்த ஃப்ளவர் ஷோ ஸ்பெசிஃபிக்காக என்ன பண்ணுறோம் அப்படின்னா, will have நிறைய ஆஸ் யூஷுவல் ஒரு மெகா ஸ்ட்ரக்சர், மினி ஸ்ட்ரக்சர்ஸ் எல்லாமே வச்சிருக்கோம். இந்த ஒரு ஃப்ளவர் ஷோவில் கிட்டத்தட்ட six point five lakhs flowers வந்து இன்வால்வ் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு பூத்தொட்டிக்கு வந்து கிட்டத்தட்ட அறுபதாயிரம் வைக்க போகிறோம். நம்ம வெரைட்டி ஆஃப் ஃப்ளவர்ஸ் கிட்டத்தட்ட வந்து six seventy two varieties flowers வைக்க போகிறாங்க. ஸோ இந்த வாட்டி மிக விமர்சையாக பண்ணணும் அப்படின்றது எங்களோட எண்ணம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எல்லாருமே அடிக்கடி கேட்குற கேள்வி தான், தண்ணி பிரச்சனை என்ன பண்ண போறீங்க, டூரிஸ்ட் டிராஃபிக் என்ன பண்ண போறீங்க, இந்த கேள்வி நீங்கள் கேட்பீங்க. தண்ணிக்கு வந்து இந்த இடத்துல போருக்காக நம்ம இந்த வாட்டி ரெடி பண்ணியிருக்கோம். ப்ளஸ் ஆண்டவன் புண்ணியத்தில் மழையும் வரும் அப்படின்ற அந்த நம்பிக்கை இருக்குது. அண்ட் டிராஃபிக்கை பொறுத்த வரைக்கும் ஆஸ் you all know, செவன்த்லேருந்து will be having our entry passes. அந்த என்ட்ரி பாசஸை வந்து இன்னும் ஃபைனலைஸ் ஆகல. ஸோ இன்னைக்கு ஈவினிங்குள்ளே நம்ம சொல்லிடுவோம் எப்படி பண்ண போகிறோம் அப்படின்றது. ஸோ இதெல்லாமே வந்து it will make this time feasible and possible நம்புறேன். Thank you.